நவம்பர் ஒன்றாம் தேதி அந்த பேரணி மூலமாக மிகப்பெரிய ஒரு எழுச்சியை மகாராஷ்டிராவில் மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் கொண்டு வரும் என்பதை தான் பார்க்கிறேன். இது வந்து ஒரு பேரணி, இது நடக்கிறது அங்கு. ஆனால் இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைட்ரஜன் பாம் எல்லாம் அவர் அவர் வெளியிடுவார், மிக மிக விரைவில் வெளியிடுவார். நீங்க ராகுல் காந்தி ஏற்கனவே இதனை ஆதாரப்பூர்வமாக சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்காளர்கள் அங்கு சேர்க்கப்பட்டார்கள் என்பதுதான் ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டார். அது மட்டுமல்ல, கடைசி ஒரு மணி நேரத்துல எண்பத்தெட்டு லட்சம் வாக்காளர்கள் வாக்கு செலுத்தியதாக இருந்துச்சு. இதுக்கும் அதுக்கும் பாத்தீங்கன்னா எல்லாமே கோயின்சைட் ஆகுது. நீங்க ஒரு கோடி புது வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள், போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள் சொல்றோம். கடைசி ஒரு மணி நேரத்துல மகாராஷ்டிரால எண்பத்தெட்டு லட்சம் வாக்காளர்கள் வாக்கு வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள் என்று எந்தவித ஆதாரமும் இல்லாம, அதுக்கு இதை சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்டா கொடுக்கல, எந்த ஆதாரத்தையும் கேட்டா கொடுக்கல. ஒரு தேர்தல் ஆணையம் எப்படி செயல்படக்கூடாது என்பதற்கு தான் இவங்க உதாரணமா இருக்காங்க இன்றைக்கு இன்றைக்கு இருக்கும் இந்த தேர்தல் ஆணையம் என்பது. ஏனென்றால் இப்ப கூட நீங்க தேர்தல் அந்த அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கிவிட்டார்கள் என்று சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லி அங்கு எல்லாம் செய்யும் போது அதற்கு பிறகும் ஒரு மூன்று லட்சம் பேரை நீக்கிட்டாங்க. இன்னும் கேள்விகள், பல கேள்விகளை முன்வைத்தோம். இப்பொழுது அதனை சிந்தித்து பார்க்கும் பொழுது பிரதமர் மோடி நான்கு நான்கு ஐந்து சுற்றுகளில் பின்தங்கி இருந்த நிலையில் அவரை வெற்றி பெற வைக்க இந்த வாக்கு திருட்டு மோசடி உதவி இருக்கிறதோ என்ற ஒரு கேள்வி எங்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. அதுவும் விரைவில் ராகுல் காந்தி அவர்களால் வெளிப்படுத்தப்படும்.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் காங்கிரஸ் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் மரியாதைக்குரிய சந்திரசேகரன் சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஏற்கனவே தொடர்ந்து ஓட்சோரி என்கிற அந்த கேம்பெயினை மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், காங்கிரஸ் கட்சியினுடைய முன்னாள் தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து இந்த பிரச்சாரத்தை முன்னெடுத்துட்டு வர்றாரு. ம- மகாராஷ்டிராவுல மும்பையில ஒரு செய்தியாளர் சந்திப்பு வந்து நடந்து நடத்தப்பட்டது. ஆஹ் சஞ்சய் ராவத், உத்தவ் பிரிவினோட சஞ்சய் ராவத் அவர்கள் ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டே பண்ணாரு. கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஆறு லட்சம் போலி வாக்காளர்கள் மகாராஷ்டிராவுல இருக்கிறாங்க. இவங்களை வந்து கண்டெடுக்கப்பட்டு அஹ் வந்து நீக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு மிகப்பெரிய சார்ஜை பொதுவெளியில முன் வச்சிருக்கிறாங்க அஹ் மகாராஷ்டிராவுல. ஸோ நான் ஒ- கிட்டத்தட்ட நெருக்கி ஒரு கோடி அளவுக்கு போலி வாக்காளர்கள் மகாராஷ்டிராவில் இருப்பதாக இந்தியா பிளாக் வந்து கடுமையான விமர்சனத்தை பொது வெளியில வைக்கிது. நமக்கெல்லாம் எந்த அளவுக்கு தோண வைக்குது அப்படின்னா, ராகுல் காந்தி அவர்கள் சொன்ன அந்த ஹைட்ரஜன் பாம்பு ஒருவேளை இதுவா கூட இருக்கலாமோ அப்படிங்கிற அளவுக்கு தோண வைக்குது. இவ்வளவு மாஸ் லெவலான ஒரு மால் பிராக்டிஸ் மகாராஷ்டிரால முதல்ல நடந்திருக்கா? வரக்கூடிய நவம்பர் ஒன்றாம் தேதி மகாராஷ்டிராவில நான் ஒரு மிகப்பெரிய ஒரு ரேலியை வந்து அஹ், இந்தியா பிளாக் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்கிறாங்க. இது எந்த அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தும்? ராகுல் காந்தி அவர்கள் முன்னெடுக்கக்கூடிய இந்த ஓட்சோரி கேம்பெயினுக்கு எந்த அளவுக்கு இது ஒரு உத்வேகம் கொடுக்கும்னு நினைக்கிறீங்க?
ஆஹ் கண்டிப்பாக நீங்க ஒவ்வொன்றாக வெளியில வந்துட்டு இருக்கு. நீங்க எல்லா கட்சிகளுமே விழித்து கொண்டிருக்கின்றன அப்படின்னு தான் பாக்குறேன். ராகுல் காந்தி அவர்கள் கையில் எடுத்த பிறகு இந்த இந்த பிரச்சனையில், அதாவது வாக்கு திருட்டு என்ற பிரச்சனையை ராகுல் காந்தி கையில் எடுத்த பிறகு, அது மட்டுமல்ல, முதலில் சொன்ன போது ஏதோ ஆதாரம் இல்லாமல் சொல்கிறார்கள் என்று பலரும் ஒதுக்கி தள்ளினார்கள். இது மாதிரி தான் எல்லாம் சொல்லுவாரு, ராகுல் காந்தி சொல்லுவாரு அப்படின்ற மாதிரி ஒரு கடந்து சென்றார்கள். ஆனால் ஒரு ஆதாரப்பூர்வமாக ஒரு ஐந்தாறு மாதங்கள் எடுத்துக்கொண்டு கர்நாடகாவில் இரண்டு தொகுதிகள், அது போல பல இடங்களில் உள்ள தொகுதிகளை எல்லாம் எடுத்துக்கொண்டு அவர் ஆராய்ச்சி செய்து அதை வெளி வெளியிடு வெளியிட்ட போது கண்டிப்பாக எல்லா கட்சிகளுமே ஆச்சரியத்தில் உறைந்து போயின. நமக்கும் இது மாதிரி நடந்திருக்கின்றது, இனிமேல் வரக்கூடிய தேர்தலில் நமக்கும் இது மாதிரி நடக்கும் என்று எல்லா கட்சிகளும் விழித்துக் கொண்டதைத்தான் நான் பார்க்கிறேன். அந்த வகையில் தான் இன்றைக்கு மகாராஷ்டிராவில் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஏற்கனவே இருந்த கட்சிகள் போக பிரிந்திருந்த சிவசேனா குடும்பத்தையும் ஒன்று சேர்ந்திருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு இவங்க இவர் இவங்க செஞ்சது என்னன்னா, அந்த ஓட் வாக்கு திருட்டு மூலமாக, அது மாதிரி மும்மொழி கொள்கை என்று அறிவித்ததன் மூலமாக, இவர்கள் திட்டங்கள் மூலமாக எப்படி உடைத்தார்களோ, கட்சிகளை உடைத்தார்களோ, இவர்களோட திட்டமே கட்சிகளையும் குடும்பத்தையும் ஒன்று சேர்த்திருக்கிறது. இன்னைக்கு தமிழா இந்தியா அளவுல பாத்தீங்கன்னா எல்லா கட்சியும் உடைச்சுதான் நம்ம பார்த்திருக்கோம், குடும்பத்தை பிரிச்சுதான் பார்த்திருக்கோம் பாஜக. இன்னைக்கு மகாராஷ்டிரால குடும்பத்தை ஒன்று சேர்த்திருக்கிறார்கள் இந்த பாஜகவினர். இன்றைக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி நடக்கின்ற அந்த பேரணியில் ராஜ் தாக்கரேயும் அவருடைய கட்சியும் கலந்து கொள்வதாக அறிவித்திருக்கிறது. எனவே மகாராஷ்டிரா பாஜகவிற்கு, பாஜக கூட்டணிக்கு எதிராக ஒன்று திரண்டிருக்கிறது என்பதாகத்தான் நான் அதை எடுத்திருக்கேன். ஒரு பக்கம் பாஜக கூட்டணி வாக்கு திருட்டுக்கு ஆதரவாக, வாக்கு திருட்டில் வெற்றி பெற்ற கூட்டணியாக நான் அதை பார்க்கிறேன் அந்த கூட்டணி. இந்த புறம் வாக்கு திருட்டுக்கு எதிராக நேர்மையை கையில் வைத்துக் கொண்டு போராடும் ஒரு அணியாக நம்ம எங்களுடைய காங்கிரசும் மற்ற கூட்டணி கட்சிகளையும் பார்க்கிறேன். இப்படி இரண்டாக டிவைட் பண்ணி மகாராஷ்டிரா இருக்கிறது. அது நவம்பர் ஒன்றாம் தேதி அந்த பேரணி மூலமாக மிகப்பெரிய ஒரு எழுச்சியை மகாராஷ்டிராவில் மட்டுமல்ல இந்தியா முழுமைக்கும் கொண்டு வரும் என்பதைத்தான் பார்க்கிறேன். நீங்க ஹைட்ரஜன் பாம்பு ராகுல் காந்தி சொன்னது இதுதானான்னு கேக்குறீங்க. இன்னும் இல்லை, இது வந்து ஒரு பேரணி, இது நடக்கிறது அங்கு. ஆனால் இதை விட ஒரு மிகப்பெரிய ஒரு ஹைட்ரஜன் பாம்பு எல்லாம் அவர் அவர் வெளியிடுவார், மிக மிக விரைவில் வெளியிடுவார். அது பீகார் தேர்தலுக்கு பிறகு நடக்கும் என்றுதான் நான் நம்புறேன்.
கடந்த நாடாளுமன்ற தேர்தல்ல மகாராஷ்டிரா, உத்தரப்பிரதேஷ் போன்ற மாநிலங்கள்ல பெரிய அடி வாங்கிச்சு பாரதிய ஜனதா கட்சி. குறிப்பா மகாராஷ்டிரா, இந்த உத்தவ் சிவசேனா, அதே போல சரத் பவாருடைய அந்த தேசியவாத காங்கிரஸ், அதே போல காங்கிரஸ் கட்சி ஒரு ஃபார்மேஷன் பண்ணி ஒரு பெருமாறியான இடங்கள்ல வந்து நாடாளுமன்றத்துல வெற்றி பெற்றாங்க. சட்டசபை தேர்தல்ல மகாராஷ்டிராவுல ரொம்பவே ஒரு பெரிய டிசப்பாயின்மெண்ட், ஒரு மிகப்பெரிய வெற்றியை வந்து மார்ஜின் மிகப்பெரிய ஒரு வெற்றி பிஜேபிக்கும் அவர்களுடைய சகாக்களுக்கும் பெற்றதை நம்மளால் பார்க்க முடிகிறது. மகாராஷ்டிராவுல அப்போதே முன்வைக்கப்பட்டது, இதுல மிகப்பெரிய ஒரு மால் பிராக்டிஸ் நடந்திருக்கு. தேர்தலினுடைய பெர்சன்டேஜ் அந்த இரவு ஒண்ணு கொடுத்தீங்க, மறுநாள் காலையில வந்து six point five seven percentage something அதிகமா கொடுத்தீங்க. இதுலயே மிகப்பெரிய ஒரு குளறுபடிகள்லாம் இருந்துச்சுன்னு சொல்லி அ அப்பவே ராகுல் காந்தி அதே போல எதிர்க்கட்சிகள் முன்வைத்திருந்தாங்க. இப்ப அதனுடைய நீட்சியாகத்தான் இந்த சார்ஜ வந்து பார்க்க வேண்டியது இருக்கா? அந்த நைன்டி சிக்ஸ் லேக்ஸ் கிட்டத்தட்ட அரவுண்ட் ஒன் crore voters வந்து இதுல போலி வாக்காளர்கள்னு அ சொல்றதுக்கான முகாந்திரம்.
நீங்க ராகுல் காந்தி ஏற்கனவே இதனை ஆதாரப்பூர்வமாக சொல்லியிருக்கார். கிட்டத்தட்ட ஒரு கோடி வாக்காளர்கள் அங்கு சேர்க்கப்பட்டார்கள் என்பதுதான் ராகுல் காந்தியுடைய குற்றச்சாட்டா இருந்துச்சு. அது மட்டுமல்ல, கடைசி ஒரு மணி நேரத்துல எண்பத்தெட்டு லட்சம் வாக்காளர்கள் வாக்கு செலுத்தியதாக இருந்துச்சு. இதுக்கும் அதுக்கும் பாத்தீங்கன்னா எல்லாமே கோயின்சைட் ஆகுது. நீங்க ஒரு கோடி புது வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள், போலி வாக்காளர்கள் சேர்க்கப்பட்டார்கள் சொல்றோம். கடைசி ஒரு மணி நேரத்துல மகாராஷ்டிரால எண்பத்தெட்டு லட்சம் வாக்காளர்கள் வாக்கு வாக்கு செலுத்தி இருக்கிறார்கள் என்று எந்தவித ஆதாரமும் இல்லாம, அதுக்கு இதை சிசிடிவி ஃபுட்டேஜை கேட்டா கொடுக்கல, எந்த ஆதாரத்தையும் கேட்டா கொடுக்கல, அவர்கள் பண்ணியிருக்காங்க. இப்படி பல தொகுதிகளில் இவர்களுடைய முறைகேட்டை செய்து எந்த தொகுதியில் தாங்கள் வெற்றி பெற முடியாது என்று நினைக்கிறார்களோ அந்த தொகுதிகளில் எல்லாம் வெற்றி பெற வைக்க வேண்டிய விஷயங்களை செய்து பாஜக வெற்றி பெற்றிருக்கிறது.
ம்.
பாராளுமன்ற தேர்தலிலுமே சொன்னது என்னன்னா, நூறு தொகுதிகளை தேர்ந்தெடுத்து அதில் அதில் வெற்றி பெற வைக்க வேண்டிய மோசடிகளை செய்திருக்கிறது பாஜக என்பதை பார்க்கிறோம். இன்னும் சொல்ல போனால் பிரதமர் மோடி தொகுதி வாரணாசியில் எப்படி ஜெயித்தார் என்பதும் ஒரு கேள்விக்குறியாக இருக்கிறதுன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏனென்றால் முதல் நான்கு ரவுண்ட்ல அவர் பின்தங்கி இருந்த மாதிரி அது வரும் எல்லா நேரங்கள்லையும். இது மாதிரி பாராளுமன்ற தேர்தலில் முதல்ல என்றப்ப அந்த ஒவ்வொரு தொகுதிகளில் என்றப்ப பின்தங்கி இருக்கிறார்கள், பின்னால் வந்து அவர் முன்னிலை பெற்றார் என்பதெல்லாம் எல்லா தொகுதிகளிலும் நடக்கக்கூடியதுதான். ஆனா இப்ப இவர்கள் செய்கின்ற இந்த வாக்கு திருட்டை பார்க்கும் பொழுது அவர் பின்தங்கிய இருந்தது உண்மைதானோ, அதன் பிறகு வெற்றி பெற வைக்கப்பட்டாரோ, மோசடி மூலம் வாக்கு திருட்டு மூலமாக வெற்றி பெற வைக்கப்பட்டாரோ என்ற ஒரு சந்தேகம் எங்களுக்கு எழுகிறது. அந்த நேரத்தில் எழவில்லை. அப்பொழுது தேர்தல் ரிசல்ட் வந்தப்பெல்லாம் எங்களுக்கு தெரியல, அதை வந்து ஒரு பெரிய விஷயமா நாங்க எடுத்துக்கல. ஆனால் இப்பொழுது அதனை சிந்தித்து பார்க்கும் பொழுது பிரதமர் மோடி நான்கு நான்கு ஐந்து சுற்றுகளில் பின்தங்கி இருந்த நிலையில் அவரை வெற்றி பெற வைக்க இந்த வாக்கு திருட்டு மோசடி உதவி இருக்கிறதோ என்ற ஒரு கேள்வி எங்கள் மத்தியில் எழுந்திருக்கிறது. அதுவும் விரைவில் ராகுல் காந்தி அவர்களால் வெளிப்படுத்தப்படும் என்றே நான் நம்புகிறேன்.
அந்த வாரணாசி தொகுதியில வந்து மால் பிராக்டிஸ் நடந்திருக்குன்னு ஏற்கனவே அந்த காங்கிரஸ் கட்சியினுடைய உத்தரப்பிரதேசத்தின் தலைவர் தான் போட்டியிட்டிருந்தார். அவர் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் தான் கட மதியம் ஒரு மணிக்கு மேல தான் வந்து பிரதமர் அவர்கள் வந்து இன்கிரீஸ் ஆனது பார்க்கிறோம். சோ அவருமே சொல்லியிருந்தார், அந்த ஹைட்ரஜன் பாம்புங்கிறது வாரணாசி தொகுதியில பிரதமர் மோடியே ஒரு மால் பிராக்டிஸ் தான் ஜெயிச்சாரு அப்படின்னு சொல்லி. சோ அதுவாக கூட இருக்கக்கூடும்னு நீங்க சொல்ல வரீங்க.
ஆமா, எனக்கு என்னை பொறுத்தவரை அதுவும் இருக்கும் என்றுதான் நினைக்கிறேன். ஏனென்றால் அவர் வாரணாசியில் வந்து படுத்துக்கொண்டே ஜெயிப்பேன்னு சொல்ற மாதிரி எல்லாம் அவர் நினைத்து கொண்டுதான் அங்க இருந்தார். ரெண்டாவது, அவருடைய தொகுதியிலேயே நான்கு சுற்று, நான்காவது கட்ட, அதாவது கடைசி கட்டத்துலதான் அவருடைய தொகுதியும் தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டது. தேர்தல் தேதி அறிவிப்பிலேயே அவருடைய தொகுதி அவர் பிரச்சாரம் செய்வதற்கு வசதியாக கடைசி கட்டமாக தான் அறிவிக்கப்பட்டது. இன்னொன்று, பாராளுமன்ற தே இதுல நீங்க அந்த பாராளுமன்றத்துக்கு உட்பட்ட அந்த சட்டசபை தேர்தலில் வாரணாசி உட்பட்ட, அதாவது காசி, அந்த இப்போது அயோத்தி இருக்கிறது, அயோத்தியை உள்ளடக்கிய ஒரு தொகுதி, இப்ப காசியாபாத் தொகுதியில பாஜக தோல்வி அடைந்திருக்கிறது.
ம்.
இதையெல்லாம் நீங்க வச்சு பார்க்கும் பொழுது, நீங்க ராமர் கோயிலை முன்னிறுத்தி தான் கடந்த தேர்தலில் பாஜக அங்கு பிரச்சாரம் செய்தது உத்தரப்பிரதேசத்துல. ஆனால் ராமர் கோவிலை உள்ளடக்கிய தொகுதியில, பாராளுமன்ற தொகுதியில அவர்கள் தோல்வியுற்றிருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம்.
ஆமா, ஆமா.
அதே போல அமேதி தொகுதி, அமேதி தொகுதியில கடந்த முறை ராகுல் காந்தி அவர்களும் எப்படி தோற்கடிக்கப்பட்டார்கள் அப்படிங்கிறதும் எனக்கு அதுவுமே ஒரு ஆஹ் அதுவுமே ஒரு கேள்விக்குறியா இருக்குன்ற எண்ணம் என்னை பொறுத்த வரைக்கும்.
தோற்கடிக்கப்பட்டார். ஸ்மிருதி இரானி அவர்கள்.
அவரை தோற்கடிக்க வேண்டும் என்பதற்காக சில மால் பிராக்டிஸ் செய்தார்களா என்ற கேள்வி எல்லாம் இப்போது எழுதுகிறது எனக்கு. ஏனென்றால் அடுத்த அந்த முறை வந்து அவர் சாதாரணமாக ஸ்மிருதி இரானி வந்து தோல்வி அடைந்தார் யாரோ ஒரு வேட்பாளரிடம்.
ஆமா, ஆமா.
அப்ப அப்படி இருக்கு அப்படி இருக்கின்ற சூழ்நிலையில இன்றைக்கு வாரணாசி தொகுதி உட்பட பல தொகுதிகளில் இவர்கள் முறைகேடு செய்து வெற்றி பெற்றிருக்கலாம். அதுதான் ராகுல் காந்தி வைத்து வைக்க போகின்ற ஒரு குண்டாகவும் இருக்கலாம், ஹைட்ரஜன் குண்டாகவும் இருக்கலாம் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
ஆனா சார், மகாராஷ்டிரா சட்டமன்ற தேர்தல் நடந்த பொழுது, அ மூன்று மாதங்கள் வந்து தள்ளி வச்சதா நம்ம பார்க்க முடியுது. தள்ளி வைத்ததோடு இல்லாமல் பல கவர்ச்சிகரமான அறிவிப்புகளும் செஞ்சிருந்தாங்கல்ல சார் மகாராஷ்டிராவில. பெண்களுக்கான அந்த மகளிர் உரிமை தொகை, பல நலத்திட்டங்கள், இவைகளெல்லாம் வந்து மக்கள் மத்தியில வெகுவாக கொண்டு சேர்ந்து மக்கள் வந்து நினைப்பாங்கல்ல, மாசம் மாசம் வந்து இப்படி தர்றாங்க மகளிருக்கான உரிமை தொகைன்ட்டு, இவ்வளவு இலவசங்கள் நமக்கு தர்றாங்க, அப்போ இந்த அரசுக்கு நம்ம வாக்களிப்போம் அப்படின்னு வாக்களிக்க கூடும் இல்லையா? இப்ப பீகார்ல இப்ப பாருங்க, லாஸ்ட் இந்த காபந்து சர்க்கார் வர்றதுக்கு முன்னாடி code of election code of conduct வர்றதுக்கு முன்னாடி பல கவர்ச்சிகரமான திட்டங்கள், பத்தாயிரம் ரூபாய் ஒவ்வொரு மகளிரினுடைய வங்கி கணக்கிற்கும் போட்டதா இருக்கட்டும், கிட்டத்தட்ட ஒரு லட்சம் கோடி மதிப்பிலான நலத்திட்ட உதவிகள் அந்த ஒரு மாதம் மட்டுமே அரசு அரசால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு ஃபேக்டரா வந்து ஒர்க் அவுட் ஆகாதுன்னு நீங்க ம- ஒட்டுமொத்தமா நீங்க உதாசீனப்படுத்திட முடியுமா? ஓட்சோருங்கிற ஒரு ஒரு காரணத்தை சொல்லிட்டு இதை நம்ம அப்படியே முழுசா மறைக்கிறோமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
இல்ல இல்ல நான் மறைக்கல, அதுவும் காரணமாக இருக்கலாம், அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க வந்து மகாராஷ்டிரா தேர்தல் என்பது மூன்று மாநில தேர்தல்களோடு சேர்த்து நடக்க வேண்டிய தேர்தல். அதை மட்டும் தள்ளி வச்சாங்க, மூன்று மாசம் தள்ளி வச்சாங்க.
ம்.
மூன்று மாநில மாநிலங்கள் தேர்தல் நடக்கும் பொழுது இதை மட்டும் தள்ளி வைக்கப்பட்டது. காரணம் என்னன்னா, கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான நலத்திட்டங்கள் அங்கு அறிவிக்கப்பட்டது. அது மட்டும் இல்ல, நீங்க பெண்களுக்கான உதவித்தொகை வழங்குகிறேன்னு சொல்லி எல்லோருக்கும் வழங்கி அதில் பெரிய குளறுபடி ஏற்பட்டு அது நிறுத்தி வைக்கப்பட்டது என்ப என்பதையும் நீங்க பார்க்கணும். அந்த திட்டமே கூட நிறுத்தி வைக்கப்பட்டது என்பதையும் பார்க்கணும். அதனால இவர்கள் வந்து அறிவிப்பு மட்டும் வெளியிட்டு விட்டு கடைசியில் கேட்டால் நாங்க ஜும்லாக்காக சொல்லுவோம்னு சொல்லுவாங்கன்றதையும் மக்கள் புரிஞ்சுப்பாங்க. நீங்க பீகார் மக்கள் இதெல்லாம் பலரை ஏமாற்றி விடலாம் என்று கூட இவர்கள் நினைத்துக் கொண்டிருக்கலாம். சில வடமாநில மக்களை எல்லாம் ஏமாற்றி விடலாம் என்று நினைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் அவர்களும் இன்றைக்கு புரிந்து கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் நான் என் தேஜஸ்வி யாதவுக்கும் திரு ராகுல் காந்தி அவர்களுக்கும் வருகின்ற இளைஞர்கள் கூட்டத்தை வைத்து நான் சொல்றேன்.
வெறும் சாதாரண கூட்டம் அல்ல, பெரிய எழுச்சி அங்க இருந்ததை பார்த்தோம். அந்த எழுச்சி என்பது அவர்கள் மத்தியில் பாஜக கூட்டணி மீது இருக்கின்ற அதிருப்தியை காட்டுவதாகத்தான் நான் பார்க்கிறேன். அவர்கள் மீது இருக்கின்ற அதிருப்தி தான் எங்களுக்கு எழுச்சியாக மாறி இருக்கிறது. அது ராகுல் காந்திக்கும் தேஜஸ்வி யாதவிற்குமான ஒரு வாக்காக மாறி எங்கள் கூட்டணியை வெற்றி பெற வைக்கும் அப்படிங்கிறத பாக்குறேன். இன்றைக்கு கூட நீங்க சொன்னீங்க, கடந்த நான்கரை நான்கு வருடங்களாக எந்த திட்டத்தையுமே அறிவிக்காத பாஜக அரசு, மோடி அவர்களும் ஒரு இடத்துக்கு மோடி வந்து பிரச்சாரத்துக்கு ஒரு ரெண்டு மூணு இடத்துக்கு திருப்பி திருப்பி போறாருன்னு சொன்னாலே அங்க தேர்தல் வரப்போகுது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அங்க தேர்தல் என்ன, அங்க ஏதோ அடிக்கடி போறாரு அந்த இடத்துக்கு அப்படின்னு சொன்னா அங்க ஏதோ தேர்தல் அறிவிக்க போறாங்க விரைவில் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க வேண்டியிருக்கு. ஏனென்றால் அது வரைக்கும் அந்த மாநிலத்துக்கு விசிட் பண்ண மாட்டார். இப்ப கூட தமிழ்நாட்டுக்கு கூட ஐந்தாறு முறை வரப்போறாரு அப்படின்லாம் தகவல் சொல்றாங்க. ஒரு ஏனென்றால் அடுத்த வருடம் தேர்தல் வரப்போகிறது என்பதற்காக. இப்படி அவர்கள் தேர்தல் வருகிறது என்பதை மனதில் வைத்துக் கொண்டு மட்டுமே செயல்படுகின்ற ஒரு கட்சியாக பாஜக இருக்கிறது. அதனை மக்கள் புரிந்து கொள்வார்கள். அது இந்த பீகார் தேர்தலிலும் எதிரொலிக்கும் என்பதுதான் என்னுடைய நம்பிக்கை.
சார், இப்போ நெருக்கி கிட்டத்தட்ட ஒரு கோடி போலி வாக்காளர்கள்ங்கிற ஒரு ஒரு குற்றச்சாட்டு பொது வெளியில வைக்கப்படுது அப்படின்னா, இது வந்து மிகப்பெரிய ஹியூஜ் நம்பர். ஒரு மாநிலத்தினுடைய மக்கள், ஒரு சிறு மாநிலத்தினுடைய மக்கள் தொகையே ஒரு கோடி தான் இருக்கும். அந்த அளவுக்கு வந்து ஒரு இந்தியாவினுடைய மிக இரண்டாவது மிகப்பெரிய மாநிலத்துல இந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து மேற்கோள் காட்டப்படுதுன்னா, ஒரு சாதாரணமா தள்ளி போகக்கூடிய விஷயம் இல்லை. ஒரு மிகப்பெரிய ஒரு இஷ்யூ இது. அப்போ இத வந்து எந்த அளவுக்கு வந்து போராட்டமாக வடிவமைத்து இந்தியா பிளாக் கொண்டு போக போகுது? ஏற்கனவே election commission of India commissioner Thiru Gyanesh Kumar அவர்கள் மீது கடுமையான விமர்சனத்தை பொதுவெளியிலே ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து வைத்திருந்தார். இந்த மகாதேவ்புராங்கிற ஆனல்ட் தொகுதியா இருக்கட்டும், பல விஷயங்களை வந்து பொதுவெளியில வச்சிருந்தாரு. இதை வந்து எப்படி நீங்க கொண்டு போக போறீங்க? எலெக்ஷன் கமிஷனை இதை நிச்சயமா இவ்வளவு பெரிய மால் பிராக்டிஸ் வந்து ஒரு ஹியூஜ் நம்பரை வந்து ஏதோ சிறிய லெவல்ல நடந்திருக்காது, பெரிய லெவல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு சதி பின்னலோட தான் வந்து நடந்திருக்கும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாகவும் நிச்சயமாக இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் இந்த எலெக்ஷன் கமிஷனரை எப்படி வந்து நீக்குவதற்கான வலியுறுத்தலை செய்வீங்களா? இல்ல எலெக்ஷன் கமிஷனர் நியமனத்திலேயே கோளாறு இருக்கு, அதனுடைய நீட்சியா தான் இவ்வளவும் நடந்துட்டு இருக்கு, எனவே அடிப்படையிலேயே இவ்வளவு கோளாறுகள் இருக்கும் பொழுது உங்களுடைய போராட்ட வடிவமைப்பு என்னவாக இருக்கும்? உங்களுடைய கோரிக்கைகள் என்னவாக இருக்கும்?
கண்டிப்பா நீங்க மிகச்சிறந்த கேள்வி ஆக்சுவலா. ஏனென்றால் ஒரு தேர்தல் ஆணையம் என்பது எப்படி செயல்பட வேண்டும் என்பதற்கு, எப்படி செயல்படக்கூடாது என்பதற்கு தான் இவங்க உதாரணமா இருக்காங்க இன்றைக்கு இன்றைக்கு இருக்கும் இந்த தேர்தல் ஆணையம் என்பது.
ம்.
ஏனென்றால் இப்ப கூட நீங்க தேர்தல் அந்த அறுபத்தைந்து லட்சம் வாக்காளர்களை நீக்கிவிட்டார்கள் என்று சொல்லி தேர்தல் ஆணையம் சொல்லி அங்கு எல்லாம் செய்யும் போது அதற்கு பிறகும் ஒரு மூன்று லட்சம் பேரை நீக்கிட்டாங்க. இன்னும் கேள்விகள், பல கேள்விகளை முன்வைத்தோம். நீங்க அவர்கள் என்ன சொன்னாங்க அதுக்கு கேள்வி, அதாவது இந்தியாவில் குடியேறி இதெல்லாம் காங்கிரஸ் கட்சி வந்து வெளிநாட்டிலிருந்து குடியேறியவர்களுக்கு வாக்குரிமை கேட்கிறது, வெளிநாட்டிலிருந்து ஊடுருவியவர்களுக்கு வாக்குரிமை கேட்கிறது, இதான் இதுதான் நியாயமா அப்படின்லாம் கேட்டாங்க. நாங்க ஒரு ஒரே ஒரு சிம்பிள் கேள்வி வச்சோம். நீங்க அறுபத்தஞ்சு லட்சம் அறுபத்தெட்டு லட்சம் வாக்காளர்களை நீக்கிறீங்களே, எவ்வளவு ஊடுருவல்காரர்கள் அதில் இருக்கிறார்கள்? அந்த அறுபத்தஞ்சு லட்சம் பேர்ல வெளிநாட்டிலிருந்து வந்து வாக்குரிமை பெற்றவர்கள் எவ்வளவு பேர் இருக்கிறார்கள்னா, இன்றைக்கு வரைக்கும் அவர்களிடம் தேர்தல் ஆணையம் தான் இல்லை, அவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவாக இருக்கின்ற பாஜகவும் பதில் சொல்லல அதுக்கு. ஏனென்றால் தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொன்னா உடனே பாஜகவினர் தான் பதில் சொல்லிட்டு இருக்காங்க. இன்றைக்கு நாங்கள் ஒரு குற்றச்சாட்டை வைத்து கேள்வி எழுப்பிய போது எவ்வளவு வெளிநாட்டு ஊடுருவல்காரர்களுக்கு வாக்குரிமை கொடுக்கப்பட்டது, நீக்கப்பட்டது அப்படின்னு கேட்டோம். இந்த இதுல எதுவும் சொல்லல. அதே மாதிரி புலம் எத்தனை பேர் இறந்தவர்களின் வாக்கு நீக்கப்பட்டது, எத்தனை பேர் புலம்பெயர்ந்தவர்களுடைய வாக்கு நீக்கப்பட்டதுன்னு கேட்டா அதற்கான பதில் ஆக இவ்வளவு பேர் நீக்கப்பட்டார்கள் என்பதை மட்டும்தான் இவர்கள் தான் பொதுவாக சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இது இந்த பீகார் யாரோ ஒரு பாஜக பிரமுகர் கூட ஒருவர் சொல்லியிருந்தார், ராகுல் காந்தி கூட ஓட்சோரி என்பதை எல்லாம் விட்டு விட்டார், விட்டு விட்டு களத்தில் இறங்கிட்டாரு, இது பண்றார். இன்றைக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்டு விட்டது. அறிவிக்கப்பட்டு விட்டால் நாங்கள் நின்றுதான் ஆகணும். ஆனால் தேர்தல் அறிவித்த பிறகு, இந்த களத்தில் வென்ற பிறகு அதை மீண்டும் அதனை என்ன செய்வது என்பதை எங்கள் எங்களுடைய கட்சி தலைவர் ராகுல் காந்தி முடிவு செய்வார். இதனை சட்ட போராட்டமாக இப்பொழுது மக்கள் மன்றத்தில் எடுத்து சென்றிருக்கிறோம். இன்றைக்கு கூட தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் கையெழுத்து இயக்கத்தை இந்தியா முழுவதும் நடத்தி கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டிலும் ஒரு கோடி கையெழுத்து பெறுவது என்று நடத்தி கொண்டிருக்கிறோம். மக்கள் மக்கள்கிட்ட போய் எல்லாம் நிறைய பேர் நாங்க போறப்ப ஆர்வமா அவங்களே வந்து வாக்கு வா என்னுடைய வாக்கை வந்து, ஏன்னா பேப்பர்ல படிக்கிறவங்க எல்லாரும் எல்லோரும் பேப்பரிலும் செய்தித்தாளிலையும் படிக்கிறாங்க. இறந்தவர் என்று சொல்லப்படுறவங்க ராகுல் காந்தியோட டீ சாப்பிட்டுட்டு இருக்காங்க. எல்லாத்தையும் பாக்குறாங்கல்ல, மக்கள் பாக்குறாங்கல்ல. பாக்குறப்ப அவர்களே வந்து ஆர்வமாக கையெழுத்திடுவதை நான் பார்த்தேன். பொதுமக்கள், அதாவது கட்சியினர் என்று இல்லாமல் பொதுமக்களே வந்து நாங்கள் இந்த வாக்கு திருட்டுக்கு எதிராக என்னுடைய வாக்குரிமை காக்கப்பட வேண்டும் என்ற உணர்வு ஒவ்வொரு வாக்காளர் மத்தியிலும் விதைக்கப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு ராகுல் காந்தியால் விதைக்கப்பட்டிருக்கிறது. அந்த விதை என்பது விருட்சமாகும். கண்டிப்பாக நீங்க அடுத்தடுத்த கட்டத்துக்கு இப்போது மக்கள் மன்றத்திலும் கொண்டு சென்றிருக்கிறோம். அடுத்தது ஒரு நாடாளுமன்றத்திலும் சரி, அல்லது இதில் உச்ச நீதிமன்றத்திலும் சரி, எங்களுடைய போராட்டத்தை தொடர்ந்து இதனை முறியடிக்கும் வரை, வாக்குரிமையை காக்கும் வரை எங்களுடைய கட்சி உறங்காது, அதில் அதிலிருந்து பின்வாங்காது என்பது மட்டும் உறுதி.
நிச்சயமா சார். அ பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களுடைய கருத்துக்கள பகிர்ந்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.